Middle class மக்கள் நினச்சி நிறைய பேசுகிறாங்க, நிறைய கவலைப்படுறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன மேம் நினைக்கிறீங்க? Middle Class ஓட நிலைமை அவ்வளோ இதுவாக இருக்கா மேம் இப்போ?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸை பற்றி ஏன் கவலைப்படுறாங்கன்னா, நம்ம நாட்டோட முதுகெலும்பே மிடில் கிளாஸ்ன்னு தான் சொல்லணும்.
ம் ம்
ஏன்னா ஜனத்தொகையில் நம்ம மோர் தென் 50% நம்ம தான் Middle Class தான் இருக்கிறோம். அது மாதிரி கல்வி, வேலைவாய்ப்பு, இந்த ஃபாரினில் போய் படிக்கிறது, இந்த திரைக்கடலோடியும் திரவியம் தேடுறது, இது எல்லாமே நம்ம மாதிரி Middle Class people தான் பண்ணுறாங்க.
ம்.
அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபாரின் கம்பெனிஸ் எல்லாம் வந்து நம்மளை குறி வச்சு தான் காரோ பைக்கோ கன்சூமர் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே மிடில் கிளாஸை குறி வச்சு தான் அவங்க தயாரிக்கிறாங்க. நாட்டில் உற்பத்தி ஆகிற விஷயங்களும் நம்மளுக்காக தான் உற்பத்தி ஆகுது. ஸோ நம்ம Middle Class ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நாட்டோடைய பொருளாதாரம் நல்லா இருக்கும். பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸுக்கு ஒரு பக்கம் வேலை ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் ஆசை அதிகத்தில் நிறைய கடன் வாங்கிட்டாங்க. ஜஸ்ட் லாஸ்ட் 3 மந்த்ஸில் அந்த சர்வேல என்ன சொல்கிறாங்க, Middle Class பண்ணுற செலவெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஆசைக்கு பண்ணுற செலவு குறைஞ்சே போச்சு, தேவைக்கு பண்ணுற செலவும் குறைஞ்சிருக்கு.
ஓகே.
எது அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கடன் கட்டுறது அதிகமாக இருக்குது. 16% அளவுக்கு கடன் அதிகமாக கட்டிட்டு வராங்க.
ஓகே.
அவங்களுடைய ஆசைக்கும் தேவைக்குமே அவங்க செலவு பண்ணலைன்னா அப்புறம் எப்படி வேற பொருட்கள்லாம் அவங்க வாங்க போகிறாங்க?